இங்கே என் கையில் ரெண்டு விதமான மாவு இருக்குது. ஒன்று கோதுமை மாவு, இன்னொன்று மைதா மாவு. இந்த ரெண்டுமே ஒரே வகையான தானியத்திலிருந்து எடுக்கப்பட்ட மாவு தான். அப்படி இருக்கும்போது கோதுமை மாவை உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மைதாவை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க, அது உடலுக்கு தீங்கானது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எதனால் இந்த வித்தியாசம்? உண்மையிலேயே மைதா உடலுக்கு தீங்கானதா அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கோதுமை மாவு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கோதுமையை அரைச்சோம் அப்படின்னா கோதுமை மாவாக கிடைக்கும். ஆனால் மைதா அப்படின்றதும் கோதுமையிலேருந்து எடுக்கக்கூடியது தானே. அப்படின்றப்போ அதுக்கு மட்டும் ஏன் மைதான் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோதுமையை அதோட தானியம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே முழுசாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா அது கோதுமை மாவாக நமக்கு கிடைக்கும். அதே இது அதில் இருக்கக்கூடிய தவிடு, அதை சார்ந்த பொருட்கள், அதாவது பிரானு, ஜேர்மு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மையத்தில் இருக்கக்கூடிய எண்டோஸ்போமை மட்டும் நம்ம அரைச்சி வெளியில் எடுத்தோம் அப்படின்னா அதுதான் இந்த மைதா. இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யப்படுறது இந்த மைதாவில் தான். சரி, எதுக்காக அந்த மாதிரி ஒரு மாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாவை நியூட்ரல் பண்ணுறதுக்காக, அதாவது ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரே மாவை எல்லா இடங்கள்லையும் எல்லா தேவைக்கும் தகுந்தாப்புல பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அதாவது ஒரு பிஸ்கட்டோ இல்லை ஒரு பிரெட்டோ இல்லை எந்த ஒரு ப்ராடக்ட்டும் தயாரிக்கும் போது அதுக்குன்னு தேவைப்படக்கூடிய அந்த டெக்ஸ்சரு, ஃப்ளேவரு இது எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்காக அவங்க சில விஷயங்களை சேர்ப்பாங்க. ஸோ அப்படி சேர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து இது பிளைன் மாவாக இருந்தது அப்படின்னா அவங்க சேர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் ஹைலைட்டடாக தெரியும். அண்ட் அந்த மாவும் வந்து அதுக்கேற்ற மாதிரி டெக்ஸ்சரும் கொடுக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்களுக்காக இந்த மைதா அப்படின்றது ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக இன்றைக்கி இருக்குது. எதே டாஸ்க்கு முடிஞ்சிருச்சாவா? ஒரு நிமிஷங்க. மேனேஜர்கிட்ட டாஸ்க்கு கம்ப்ளீஷனுக்கு 2 days extra time கேட்டு ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ணி கொடு.
Of course, here is the email you have requested.
பார்த்தீங்களா, உடனே கொடுத்துருச்சு. இது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம AI English teacher Miss Nova. சுமார் 90% இந்தியர்களுக்கு இங்கிலீஷை சரியாக பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே சொல்லுது. அதுக்கு முக்கியமான காரணம் அதுக்கான சூழ்நிலைகள் அமையாதது தான். இதனால நிறைய பேர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லேருந்து ப்ரொமோஷன் வர மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனா நம்ம IIT Madras alumni உருவாக்குனது தான் Supernova AI spoken English course அப்படின்றது. சூப்பர்நோவாவோட AI English டீச்சரை 24/7 யூஸ் பண்ணி இன்டர்வியூ, கிளைண்ட் மீட்டிங் இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் சினாரியோஸை பேசி நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபீச்சர்ஸ் கூடவே 100+ இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மூலமாக இங்கிலீஷ் ஸ்கில்ஸை ஈஸியாக கற்றுக்கலாம். AI teacher கூடவே உங்களுக்கு ஒரு ஹியூமன் டீச்சர் அசிஸ்டன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க உங்களோட ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணி அதோட ஃபீட்பேக்கை உங்களுக்கு அனுப்புவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மென்டார்ஷிப் கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடாகவும் வச்சிருப்பாங்க. ஜாயினிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது மூலமாக ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 1000 மெம்பர்ஸ்க்கு 50% ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ சீக்கிரம் போய் ஜாயின் பண்ணுங்க. இந்த மைதா நல்லதா கெட்டதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் 100 கிராம் இருக்கக்கூடிய மைதாவில் வந்துட்டு கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா 76.67 கிராம்ஸ் வந்து இருக்கும். ஃபைபர் 3.3 கிராம்ஸ் இருக்கும். ஃபேட்டு டோட்டல் லிப்பிட் 3.33 கிராம்ஸ் வந்து இருக்கும். ப்ரோட்டீன் 10 கிராம்ஸ் இருக்கும். அயான் வந்து 3.6 மில்லிகிராம் இருக்கும். சோடியம் 23 மில்லிகிராம் இருக்கும்.
அதர் ட்ரேசஸ் ஆஃப் எலமெண்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே தென்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து கார்போஹைட்ரேட் அண்டு ப்ரோட்டீன், இது ரெண்டும் 76.67 and 10 grams வந்து இருக்குது. சரி, இந்த மைதா வந்து கோதுமையிலிருந்து தானே உருவாச்சு. அப்போ கோதுமை மாவோட நியூட்ரியன்ட் லிஸ்ட்டையும் நம்ம பார்க்கணும் இல்லையா, அதையும் பார்த்துருவோம். இதில் கார்போஹைட்ரேட் 74.5 கிராம் இருக்குது அண்ட் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா 9.61 கிராம் இருக்குது. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், மைதாவில் ஒன்லி எண்டோஸ்பாமை மட்டும்தான் நம்ம அரைக்கிறோம், அதில் 10 கிராம் அளவுக்கான ப்ரோட்டீன் இருக்குது, இதில் எப்படிப்பா உனக்கு 9.61 கிராம் மட்டும் ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இதை டெஸ்ட் பண்ண கிரெயின் வேறையாக இருக்கும், அந்த மைதாவுக்காக டெஸ்ட் பண்ண கிரெயின் வந்து வேறையாக இருக்கும், அதாவது அந்த வகைகள் வந்து வேறையாக இருக்கும். இதை கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கு இங்கே நம்மகிட்ட கோதுமை மாவோட அந்த நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் 10.7 கிராம் கொடுத்துருக்காங்க, கார்போஹைட்ரேட் 76 கிராம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாப்புல இது மாறுபடும், தோராயமாக கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருக்கும். இது கீழே மினரல்ஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Iron, magnesium, phosphorus, potassium, sodium, zinc, copper, manganese, selenium. So அந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாமே கோதுமை மாவில் தான் பார்க்குறது கிடைக்கும். அதே இது நீங்கள் மைதா மாவில் போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி மினரல் எதுவுமே இருக்காது. அதுக்கு முக்கியமான காரணம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரானை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுதான். அதே மாதிரி அமினோ ஆசிட்ஸு, விட்டமின்ஸு அதோட ட்ரேசஸையும் நம்மளால் கோதுமை மாவில் பார்க்க முடியுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மாடு ஏன் மாடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் அது தவிட்டை திங்கிறதுனால தான். இந்த மாதிரி விட்டமின்ஸு மினரல்ஸ்லாம் அதுக்கு கிடைக்கிறதுனால தான். உடனே நாளையிலேருந்து நானும் தவிட்டை திங்க போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துடாதீங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நான் சொல்கிறதுக்கு மீனிங் வந்துட்டு மைதா மாவில் இருக்கக்கூடிய அந்த பிரானு அண்ட் அந்த தவிடை வந்து ரிமூவ் பண்ணிடுறதுனால அதில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே குறைஞ்சிருது. அதே அந்த கோதுமை மாவு நம்ம அப்படியே போட்டு அரைக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால தான் கோதுமை மாவை ஒரு ஹெல்தியான ஒரு ஆப்ஷனாக நம்ம பார்க்குறோம். சரிப்பா, மைதா மாவில் தவிட்டை ரிமூவ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைஞ்சிருது, அதனால் அதை ஏன் கெட்ட மாவாக பார்க்கணும்? ஏன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது, good source of energy and protein இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அது ஏன் ஒரு மோசமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கிளைசமிக் இண்டெக்ஸ்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்றது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, சுகர், அது டைரெக்டாக சுகர் ஃபார்மில் இருந்தாலோ இல்லை கார்போஹைட்ரேட் வடிவில் இருந்தாலோ எந்த அளவு ரத்தத்துக்கு உடனே கடத்தப்படுது அப்படின்றது தான் இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இதையே முக்கியமான விஷயமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஒரு உணவுப் பொருளை எடுக்கிறோம், அதில் ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ அந்த உணவுப் பொருளை நம்ம உள்ளே எடுக்கும்போது இமீடியட்டாக அதுலேருந்து சர்க்கரை வந்து ரத்தத்துக்கு கடத்தப்படுது. ஸோ ரத்தத்தில் அதிகமான சர்க்கரையோட அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணையம் வந்து இன்சுலினை வந்து சுரக்குது. இந்த இன்சுலின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையை வந்து ரிமூவ் பண்ணுது. பட் இது ரொம்ப அடிக்கடி நிகழ்ந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒன்றே கணையத்தால் இன்சுலினை சுரக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட உடம்பு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக மாறிடலாம். அதை தான் வந்து நம்ம டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், நீரிழிவு நோய். உணவுப் பொருட்களில் கிளைசமிக் இண்டெக்ஸை முடிவு பண்ணக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபைபர். ஏன்னா அந்த நார்ச்சத்து அப்படின்றது ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் நார் தான். அது வந்து அந்த கார்போஹைட்ரேட்டை வந்து காம்ப்ளெக்ஸாக பிடிச்சி வச்சுட்டு இருக்கும். ஸோ அது அந்த டைஜஷனுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த டைஜஷன் நடக்கும். அப்படின்றதுனால நம்மளோட ரத்தத்துக்கு லீனியராக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த குளுக்கோஸோட லெவல் வந்து கடத்தப்படும். அதனால தான் பெரும்பாலும் ஹை ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அதுக்காக வெறும் நாரை மட்டுமே தின்னுட்டு இருந்தீங்க அப்படின்னா உடலுக்கு தேவைப்படக்கூடிய கார்போஹைட்ரேட் எனர்ஜியாக இருக்கட்டும், இல்லை ஃபேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்காது. அதாவது ஃபைபரையும் கார்போஹைட்ரேட்டோட நீங்கள் மாடரேட்டாக எடுத்துக்கும் போது அது அந்த டைஜஷனை வந்து ஸ்லோ பண்ணி உங்களுக்கு ரத்தத்துக்கு அதிகப்படியான குளுக்கோஸ் போகிறதுலேருந்து தடுக்கும். கோதுமை மாவு, மைதா மாவு இந்த ரெண்டுத்துலையும் கிளைசமிக் இண்டெக்ஸை முடிவு பண்ணக்கூடியது அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் தான். கார்போஹைட்ரேட் ரெண்டுத்துக்கும் ஏறத்தாழ சமம் தான், 75 கிராம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் கோதுமையில் அது அதிகமாக இருக்குது. 10 கிராம்ஸ்க்கு மேலே பார்த்தோம்னு நினைக்கிறேன். 13 கிராம்ஸ் வந்து ஃபைபர் கண்டென்ட் கோதுமை மாவில் இருக்குது. அதே மைதா மாவில் பார்த்தோம் அப்படின்னா 3.3 கிராம்ஸ் தான் இருக்குது. ஸோ இதிலே வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. கோதுமையில் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது, மைதா மாவில் ஃபைபர் கண்டென்ட் கம்மியாக இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மைதா மாவோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். இந்த கிளைசமிக் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்லையும் மைதாக்கு இவ்வளோ தான் இருக்கும் எக்ஸாக்டாக, கோதுமைக்கு இவ்வளோ தான் எக்ஸாக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடல. பட் அவங்க உணவுப் பொருட்களை தான் லிஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது மைதாவோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து 70க்கு மேலே தான் இருக்கும். அதாவது ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் அந்த கேட்டகரியில் 70க்கு மேலே தான் மைதாவோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இருக்கும். அதே இது கோதுமை மாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கம்மிலாம் கிடையாது. அது வந்து மாடரேட்டான கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ், அதாவது 56லேருந்து 69 வரைக்கும் இருக்கும் அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ். அவ்வளோதானப்பா, முடிவு பண்ணிடலாமா? மைதா வந்து மோசமான ஃபுட்டு, அதை சாப்பிட்டா வந்து டயபெட்டிஸ் வந்துடும், அந்த மாதிரி முடிவு பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்னதான் நம்ம மைதா மாவு கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அதை நம்ம எந்த வகையில் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அண்ட் என்னென்ன உணவுப் பொருட்களோடு சாப்பிட்றோம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரிலேட்டடாக ஒரு ஸ்டடி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸாக்டாக மைதா மாவுக்கும் கோதுமை மாவுக்கும் கிடையாது, இது வந்து வீட்டுக்கும் ஒயிட் ரைஸுக்கும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம மீலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இந்த கிளைசமிக் இண்டெக்ஸில் எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடியை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன ரிசல்ட்டாக குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வீட்டு மிக்ஸ் பண்ண மீல் இருக்கு இல்லையா, அதுக்கும் ரைஸ் மிக்ஸ் பண்ண மீலுக்கும் வந்து பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா மற்ற ஃபைபர் திங்ஸ் எல்லாமே ஆட் ஆகிறதுனால அந்த ரைஸ் வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருந்தாலும் கூட இந்த ஃபைபர் கண்டென்ட்ஸ்லாம் ஆட் ஆகும்போது அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிருது. ஸோ அதனால் பெரிய அளவில் சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. பட் இது வந்து இன்னொரு விஷயம் நோட் பண்ணணும். இது வந்து நார்த் இந்தியன் மீல். அந்த நார்த் இந்தியன் மீலில் ரைஸ் வந்து இவ்வளோண்டு தான் வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி மொத்தமாக இலையில கொட்டி சாப்பிட மாட்டாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஜஸ்ட்டு அதாவது வீட்டுக்கு பதிலாக இந்த ரைஸை மாற்றிட்டு சாப்பிடும்போது பெரிய லெவலில் சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம மெஜாரிட்டியாக எந்த போர்ஷனை சாப்பிட்றோம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மாறுபடும். பட் நம்ம பரோட்டா அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா மெஜாரிட்டியாக பரோட்டா தான் உள்ளுக்க போகும் அப்படின்றதுனால அங்கே கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு பழக்கத்தில் கோதுமை மாவை கம்பேர் பண்ணும்போது மைதா மாவோட கிளைசமிக் இண்டெக்ஸ் அதை நம்ம என்ன உணவுப் பொருளாக மாற்றினாலும் சரி 30% அதிகமாக தான் இருக்கும். சரி, இந்த மைதா மாவில் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா ப்ளீச்சிங். எஸ், இதை ப்ளீச் பண்ணுவாங்க. எதுக்காகன்னா என்னதான் எண்டோஸ்போமை மட்டும் எடுத்து நம்ம அரைச்சாலும் கூட அது இந்த மாதிரி மஞ்சையாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து வெள்ளையாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் ப்ளீச்சிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ளீச்சிங் நம்மளோட உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை ப்ளீச் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மேஜராக பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து ரெண்டு தான். பென்சாயில் பெராக்சைடு, குளோரின் டை ஆக்சைடு அப்படின்ற ரெண்டு கெமிக்கல் தான் மெஜாரிட்டியாக பயன்படுத்துகிறாங்க. இதை தாண்டியும் நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிப்பா, வெள்ளையாக்குறதுக்காக கெமிக்கலை போடுறாங்க. அந்த கெமிக்கல் வந்து அந்த மாவுலேயே தானே இருக்கும், அதை என்ன திரும்ப ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்றப்போ அது உடலுக்கு ஆபத்து தானே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதில் வந்து சில லிமிடேஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த அளவில் தான் பென்சாயில் பெராக்சைடை வந்து கலக்கணும் அப்படின்றதுக்கான லிமிடேஷன் வந்து FDAவும் வந்து கொடுத்துருக்காங்க, FSSAயும் கொடுத்துருக்காங்க. இந்த லிமிட் வந்து பெர் கிலோகிராமுக்கு 40 மில்லிகிராம் தான் கலக்கணும் அப்படின்றது. என்னதான் 40 மில்லிகிராமாக இருந்தாலும் கூட அது இன்னும் அந்த மாவில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பென்சாயில் பெராக்சைடு அப்படின்றது ஆக்சிடேஷன் அடையும் போது அது பென்சாயிக் ஆசிடாகவும் ஆக்சிஜனாகவும் டீகம்போஷன் அடையும். ஸோ அதனால் பென்சோயிக் ஆசிட் அப்படின்றது வந்து ஆல்ரெடி அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான், மற்ற உணவுப் பொருட்கள்லாம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்று தான். இந்த ஆக்சிஜன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட் ஆகி போயிடும். பட் இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்ன தான் இவங்க லிமிட் கொடுத்துருந்தாலும் கூட அந்த லிமிட்டுக்குள்ளே அந்த கெமிக்கல்ஸை பயன்படுத்தும் போது இந்த ப்ளீச்சிங் ப்ராசஸ்க்கு டைம் எடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாளாவது எடுக்கும். ஸோ அதனால் சீக்கிரமே எனக்கு ப்ளீச் பண்ணி வேணும் அப்படின்றதுக்காக இவங்க அதிகப்படியான கெமிக்கல்ஸை கலக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை மானிட்டர் பண்ண வேண்டியது அதிகாரிகளோட வேலை தான். சரி, இந்த மைதா மாவில் உள்ள அடுத்த கன்சர்ன் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா க்ளூட்டன். மைதா மாவில் க்ளூட்டன் அதிகமாக இருக்குது, அதனால் சாப்பிடக்கூடாது, அதனால் பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த க்ளூட்டன் வந்து மைதா மாவில் மட்டும் கிடையாது, கோதுமை மாவுலையும் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி விற்கிறாங்க. ஸோ அதுக்கு அர்த்தம் அது க்ளூட்டன் இல்லை அப்படின்னா அது நல்ல ப்ராடக்ட் அப்படின்றது கிடையாது. இந்த க்ளூட்டன் அப்படின்றது எல்லாத்துக்கும் பிரச்சனை கிடையாது. க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி, அதாவது அந்த க்ளூட்டனுக்கு ஏதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன் இருக்கும், அதனால் உடலில் பாதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சில மக்களுக்கு. அது போக சீலியாக் டிசீஸ், இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். க்ளூட்டன் எடுத்துக்கும் போது ஸ்மால் இன்டெஸ்டைனை வந்து இது பாதிக்கும். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும் இந்த க்ளூட்டனை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவர்கள் இந்த க்ளூட்டன் எடுத்துக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதனால் அதை ஒரு பெரிய விஷயமா பார்க்க தேவையில்லை. பிரச்சனை இருக்கிறவங்க க்ளூட்டன் ஃப்ரீ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை பயன்படுத்துறது நல்லது. மைதா மாவு, கோதுமை மாவை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ப்ளீச்சிங்கோட பை ப்ராடக்டாக அலாக்சன் அப்படின்ற ஒரு பொருள் வந்து உருவாகுது. அது வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. ஸோ அதனால் இந்த ப்ளீச்சிங் பண்ணக்கூடிய மைதா மாவையே மொத்தமாக தவிர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த அலாக்சன் அப்படின்றத செப்பரேட்டாக யாரும் சேர்க்கறது கிடையாது. ப்ளீச்சிங்கில் பை ப்ராடக்டாக தான் இந்த அலாக்சன் அப்படின்றது உருவாகுது. அது உருவாகிற அளவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலான அமௌண்ட்டு தான். அதே மாதிரி இந்த அலாக்சன் வந்து அனிமல்ஸில் டெஸ்ட் பண்ணதில் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய செல்ஸை டேமேஜ் பண்ணுது அப்படின்ற மாதிரியும் ஒரு கேஸ் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து ஆக்சுவலாக அலாக்சனை மட்டும் கான்சன்ட்ரேட்டடாக அந்த அனிமலுக்கு கொடுக்கும்போது அது இன்சுலினை உருவாக்கக்கூடிய செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணியிருக்கு, டயபெட்டிஸை உண்டு பண்ணியிருக்கு. ஆனால் இந்த மைதாவில் அது இருக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றதுனால அதனால் எந்த விதமான மேஜர் ரிஸ்க்கும் வந்து உருவாகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோதுமை மாவு நீங்கள் எடுத்துக்கணுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். மைதாவை விட கோதுமை மாவு எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அதில் விட்டமின்ஸு, மினரல்ஸு இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்றதுனால அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பட் அதுக்காக மைதா மாவு மோசமானது அப்படின்னு சொல்லிட முடியாது. எப்பயாவது வெளியில் பரோட்டா சாப்பிட்றோம், இல்லை வேறு ஏதோ ஒரு உணவுப் பொருள் இதில் மைதா இருக்குது, அதை வந்து எப்பயாவது சாப்பிட்றோம் அப்படின்றதுல பிரச்சனை இல்லை. அடிக்கடி டெய்லியும் வந்து நைட்டு நைட்டு பரோட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னா, இல்லை மைதா மாவு இருக்கக்கூடிய ஒரு பொருளை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரெஸ்ட் இன் பீஸ், அவ்வளோதான்.
என்னடி சொல்ற?
இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Buying Facts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.